ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, மகர ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கு, ராசியின் அடிப்படையிலையும் நட்சத்திரத்தினுடைய அடிப்படையிலையும் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க அப்படின்றத பற்றியும், கூடவே இந்த மாதத்தை நீங்கள் எளிமையாக கடந்து வரத்துக்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மனிதர்களுடைய நிச்சயமற்ற வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இருந்தாலுமே கூட எதிர்காலத்தில் நடக்க இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் எல்லார்ட்டையுமே இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை நம்மளால் எப்படி தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, இது நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தின் மூலமாக மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். ஒருவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராசி நட்சத்திரங்களுடைய அடிப்படையில் கணிக்கப்படக்கூடியது. ஒருவேளை ஜனனகால ஜாதகமே இல்லை, என்னுடைய ராசி என்ன நட்சத்திரம் என்ன அப்படின்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்றவங்க அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் மட்டும் நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களா நீங்கள் இருக்கீங்களா? இனிமேட்டுக்கு அந்த கவலையெல்லாம் வேண்டாம். உங்களுடைய பிறந்த நேரம், நாள், என்ன கிழமை, ஊர் என்ன, இதை மட்டும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கான பலன்களை சொல்லிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தான் நம்மளுடைய ஸ்க்ரீனில் ப்ளே ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை முழுமையாக தெளிவாகவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, மகர ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு ராசியின் அடிப்படையிலும் நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் கிடைக்கக்கூடிய மாற்றங்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசி உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உடைய இந்த ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதத்தினுடைய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றும் ராகு பகவானும், ராகு சப்தமஸ்தானத்தில் குரு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும், தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் சூரியனும் புதனும் வக்ரம் பெற்றும் லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்காங்க. ஸோ இந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்ல மாற்றங்களானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது எப்படின்னா, அடுத்தவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே உங்களுடைய கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி, உங்களுடைய கோபத்தை தூண்டி விடுற மாதிரி தான் இருக்கும். அதனால் எதையுமே பார்த்து அடுத்தவங்க செய்கிறாங்களே அப்படின்னு நினச்சி, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினச்சி கோபப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க, நிதானமாக இருக்கணும்.
ஏன்னா உங்களுடைய சொந்த காரியங்களானது நடக்கிறதுக்கு நிறைய தடைகளானது இப்போ ஏற்படும். தடை மட்டும் கிடையாது, தாமதங்களானது ஏற்படும். ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும். அந்த சின்ன விஷயம் கூட உங்களுடைய மன நிம்மதியை வந்து கெடுத்துடும். அதே மாதிரி தான் ஏதாவது ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அது உங்களுக்கு மிகப்பெரிய நிறைவை வந்து கொடுக்கும். ஸோ இது மாதிரி நிறைய மாற்றங்கள் இந்த மாதம் இருக்குது. கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, ஆண் பெண் யாராக இருந்தாலும் எதிர்பாலினத்தவருடன் நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக வந்து பழகணும். தொழில் வியாபாரத்தில் என்ன போட்டிகள் இருந்தாலும் இந்த நவம்பரில் அது எல்லாமே வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். மருந்து, ரசாயனம் இது போன்ற தொழில்களில் செய்யக்கூடியவங்களாம் எதிர்பார்த்த லாபத்தை கண்டிப்பாக வந்து அடைவீங்க. நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா அலுவலகம் தொடர்பான காரியங்களில் நீங்கள் ஈடுபடுறதுக்கு முன்னாடி அவசரப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தவறு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துடும். அதனால் நிதானமாக வந்து செய்யுங்க. அப்போ தான் காரியத்தில் வெற்றியை வந்து அடைய முடியும். எளிதில் மற்றவங்களோட கருத்து வேற்றுமைகளானது ஏற்பட்டுடும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பார்த்து பார்த்து வந்து கடந்து வரணும். சின்ன விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா கூட அதை நல்லா பார்த்து புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும். குடும்பம் பற்றின தொடர்பான கவலைகள் உங்களுக்கு ஏற்படும். குடும்ப வாழ்க்கையை நினச்சி கவலைப்படுவீங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையும் அவங்களுடைய செயல்பாடுகளை நினைத்தும் கவலைப்படுற மாதிரிலாம் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதத்தில் குடும்பத்தினுடைய செலவும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். இந்த செலவை எல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய பணவரவு வேணும். பணவரவு உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக சமாளிக்க முடியும். எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கு உதவி கிடைக்கும். இப்போலாம் கடனாக கூட காசு கிடைக்கிறது கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையானது வந்துடுச்சு. இருந்தாலும் இப்போ நீங்கள் கேட்ட இடத்துல கடனும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஆன்மீகத்தில் எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். எங்கேயாவது ஆலயத்துக்கு போகலாமா, ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா, நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாதா அப்படின்ற மாதிரி இறை வழிபாட்டில் இப்போ நம்பிக்கை வச்சு நீங்கள் அதன் வழி வந்து போக ஆரம்பிப்பீங்க. உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்க ஆரம்பிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அதை உங்களால் சமாளிக்க முடியும். ஏன்னா சமாளிக்கிற அளவுக்கு உங்ககிட்ட திறமையானது இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த அத்துணை விதமான போட்டிகளும் வந்து குறைய ஆரம்பிக்க போகுது. உங்களுக்கான தொல்லைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும் பொழுது எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும். ஆனால் எது செய்யறதா இருந்தாலும் முன்னாடி சொன்ன மாதிரியே தான், அவசரப்படாதீங்க, நிதானமாக செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நம்ம ராசியின் அடிப்படையில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத பொதுவாக பார்த்தோம். இப்போ நட்சத்திர ரீதியாக நம்ம பார்க்க போகிறோம். ராசியின் அடிப்படையில் பார்த்ததுக்கும் நட்சத்திர ரீதியாக பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ராசி மட்டும்தான் மகர ராசி, ஆனால் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் வேற வேறையாக இருக்கும். ஸோ அந்த வரிசையில் முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம். இந்த பாதத்தை உடைய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஏன்னா அடுத்தவங்க பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடக்கூடாது.
அப்படியே பிரச்சனை நடக்குது அப்படின்னாலும் அந்த இடத்த விட்டு நீங்கள் ஒதுங்கி போயிடணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. ஆரோக்கியம் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நிறைய குறைபாடுகள் வரலாம், வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள், மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இதெல்லாம் அடுத்தடுத்து வந்து நடக்கும். அதே நேரத்தில் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளும் மன வருத்தமும் வந்து ஏற்படும். இதை வந்து சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களோட அப்பப்போ சின்ன சின்ன சண்டைகள்லாம் வரலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட சண்டைகள் வராமல் பார்த்துக்கோங்க. பிள்ளைங்களெல்லாம் அவங்களுடைய போக்கிலே வந்து விட்டுப்படிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குது இந்த நவம்பர் அப்படின்னா, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தடைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். தடை நீங்கி எல்லாம் நல்லபடியாக அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். பணவரவு உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கடுமையான உழைப்பிற்கான முன்னேற்றத்தை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. உழைப்புக்கான முன்னேற்றம் வேணும் அப்படின்னா நீங்களும் வந்து அதற்குரிய உழைப்பை கொடுத்தே ஆகணும். கடுமையான உழைப்பின் மூலமாக முன்னேற போகிறீங்க. நண்பர்களுடைய உதவியால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதே போல் எந்த ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னாலுமே அதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. எதையுமே வந்து வீணாக்காதீங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் இந்த வாய்ப்புக்காக தான் காத்துட்ருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு அது கிடைக்குது அப்படின்னா அதை உதாசீனப்படுத்தாதீங்க. ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்தினீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றியானது கிடைக்கும். ஸோ அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படிதான் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ போயிட்டு வரும்பொழுதெல்லாம் கவனமாக இருக்கணும். நீங்கள் போகக்கூடிய விஷயம் நிச்சயமாக வெற்றியை தான் கொடுக்கும். அதனால் சந்தோஷமாக போயிட்டு வாங்க. சந்தோஷமான செய்திகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உடைய மகர ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் உற்சாகமாக இருக்கும். ஒரு சில குழப்பங்கள் உங்களுக்கு இருந்தாலுமே கூட அதெல்லாம் உங்களால் சமாளிக்க முடியும். இது வரைக்குமே உங்களுக்கு நடக்காமல் என்னென்ன விஷயங்கள்லாம் தடைப்பட்டு போச்சோ அதெல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் வந்து நடத்தி காட்டி நிம்மதியாக நீங்கள் வந்து வாழ போகிறீங்க. மனசுக்குரிய நிம்மதியை வந்து அடைவீங்க. உங்களுடைய கடமைகளை செய்துட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் எவ்வளவு காலமாக நடக்கணும் நடக்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் நடக்காமல் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அந்த அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் இப்போ நடக்க போகுது. முக்கியமான நபர்கள் மூலமாக நீங்கள் என்ன உதவிகளை எதிர்பார்க்குறீங்களோ, யாருக்கிட்ட இருந்து அந்த உதவியை எதிர்பார்க்குறீங்களோ அவங்க மூலியமாகவே அது வந்து கிடைக்கும். ஸோ பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள்லாம் அதிகமாக வந்து கலந்துப்பீங்க. அது வந்து உங்களுக்கு இந்த டைமில் ஒரு மன ரிலீஃபை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மனசில் வருத்தமோ பிரச்சனைகளோ குழப்பமோ இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களில் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவீடு செய்யும் பொழுது அதெல்லாம் உங்களால் சரி பண்ணிக்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். இந்த செலவுகளும் பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவுகளாக தான் இருக்கும். அத்தியாவசியத்துக்காக நீங்கள் செலவு பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து மாற்றம் அடையும். ஆடம்பர செலவுகள், அனாவசிய செலவுகளை எல்லாம் குறைக்கிறது ரொம்ப நல்லது.
இது மாதிரி நிறைய வகைகளில் மகர ராசி நேயர்கள் மாற்றங்களை வந்து பார்க்க இருக்கீங்க. ஸோ இந்த பதிவில் ராசியின் அடிப்படையிலையும் சரி, நட்சத்திர அடிப்படையிலையும் சரி, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய அந்த சின்ன தடைகள், தாமதங்கள், கிரகத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இப்படி எல்லாமே வந்து விலகி போகிறதுக்கு இந்த நவம்பர் மாதம் முழுக்க நீங்கள் வராகி அம்மனை வழிபாடுகள் செய்யுங்க. வராகி அம்மனுடைய ஆலயம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இல்லைன்னா வீட்லேயே புகைப்படம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். வராகி அம்மனுக்கிட்ட நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் உடனடியாக வந்து நடத்தி கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கவங்க ட்ரை பண்ணுங்கள். வராகி அம்மனே போற்றி போற்றி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்லேயும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். நவம்பர் மாதத்தில் பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு நவம்பர் 13 மற்றும் 14 இந்த 2 நாட்களுமே சந்திராஷ்டம நாட்கள் தான். ஸோ சந்திராஷ்டம நாட்களில் முழுக்க முழுக்க கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களெல்லாம் செய்ய வேண்டாம். குறிப்பாக முக்கியமான விஷயங்கள் செய்யாதீங்க. வண்டி வாகன பயணங்கள் அதிகமாக எடுத்துக்காதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்கள் நவம்பர் 23 மற்றும் 24. இந்த நாட்களை உங்களுடைய அன்றாட நல்ல செயல்பாட்டுக்காக பயன்படுத்திக்கோங்க. முக்கியமான செயல்பாடுகளுக்காக நீங்கள் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த விஷயம் வெற்றி அடையும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.